அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம். இது உங்கள் Thagaval Arangam சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். இலங்கை பூராகவும் சீரற்ற காலநிலையால் பலத்த மழை பெய்து வருகிறது. தற்பொழுது பொத்துவிலில் பலத்த வெள்ளம் வந்து கொண்டிருக்கின்றது. இதே சமயம் பொத்துவிலில் களப்பானது நிரம்பி வீடுகளுக்குள் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பான செய்திகளை நேற்று நாங்கள் வழங்கியிருந்தோம். பொத்துவிலில் கடுமையான வெள்ளத்துக்கு மத்தியில் யானையின் அட்டகாசம் அதிகரித்து காணப்படுகின்றது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு, அதாவது 2024 11ஆம் மாதம் 24ஆம் தேதி யானை தாக்கி ஒரு குடும்பஸ்தர் பலியாக இருந்தார். நேற்றிரவு, அதாவது 2024 11ஆம் மாதம் 26ஆம் தேதி பலத்த வெள்ளம் ஏற்பட்டிருந்தது பொத்துவிலுக்குள். இதே சமயத்தில் யானையின் அட்டகாசம் அதிகரித்து காணப்படுகின்றது. யானையானது ஊருக்குள் வந்திருந்தது. அதாவது களப்பில் காணப்படும் யானையானது ஊருக்குள் கலப்பு நீர் வந்ததால் அதனை ஒட்டி யானையானது ஊருக்குள் வந்திருக்கின்றது. அல்ஹுதா, களப்புக்கட்டு, ஆத்துமுனை பிரதேசங்களில் யானையின் அட்டகாசம் இரவு அதிகரித்து காணப்பட்டது. இது தொடர்பான வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். இரவு யானை செய்த அட்டகாசத்தால் வீடுகள், சுவர்கள், கடைகள் என்பன சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. பலர் நேற்றிரவு தூக்கமில்லாமல் காணப்பட்டிருக்கின்றார்கள். யானையை விரட்டுவதற்காக வெடி வைத்து யானையை விரட்டி இருக்கின்றார்கள். இவ்வாறு யானையின் அட்டகாசம் அவ்வப்போது பொத்துவிலுக்குள் காணப்படுகின்றது. பொத்துவில் பிரதான வீதியில் யானை வருகின்றது. இது தொடர்பான வீடியோ காட்சிகளை உங்களுக்கு வழங்குகின்றோம். வாருங்கள், இது சம்பந்தமாக முழுமையாக பார்ப்போம். மிகப்பெரிய யானை ஒன்று பொத்துவிலுக்குள் தற்பொழுது வருகின்றது. வீதியால் வருகின்றது. வீதி முழுக்க வெள்ள நீரால் நிரம்பி காணப்படுகின்றது. மக்கள் டோர்ச் லைட் அடித்து யானையை விரட்டுகிறார்கள். ஆனால் யானை நகர்வதா இல்லை. யானை இப்பொழுது வீதியால் சென்று கொண்டிருக்கின்றது. வீட்டு வேலியை விட யானையின் உயரம் மிக அதிகமாக காணப்படுகின்றது. அந்தளவு பிரம்மாண்டமான யானை ஒன்று பொத்துவிலுக்குள் வந்திருக்கின்றது. இதுபோன்று கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு யானை ஒன்று பொத்துவிலுக்குள் வந்து பெரியதொரு அட்டகாசத்தை நடாத்தியிருந்தது. அது உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இந்த சம்பவமானது நேற்றிரவு, அதாவது 2024 11/26 இரவு 10 மணி அளவில் இடம்பெற்றிருக்கின்றது. யானையானது முழு ஊருக்கும் சென்று அட்டகாசம் செய்திருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் யானை ஏற்படுத்திய சேதங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வீடுகளை உடைத்திருக்கின்றது, சுவர்களை உடைத்திருக்கின்றது, தகர வேலிகளை உடைத்திருக்கின்றது, பயிர்களை நாசமாக்கி இருக்கிறது இந்த யானை.
பொத்துவில் பகுதியில் அதிகளவான வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டதால் மக்களின் வீடுகளுக்குள் தண்ணீர் ஏறியது. மக்கள் மேற்று நிலங்களை நோக்கி சென்றார்கள். பல இடைத்தங்கல் முகாம்களில் மக்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். ஒலிபெருக்கியின் மூலம் மக்கள் அறிவுறுத்தப்பட்டார்கள். குறிப்பாக நேற்றிரவு மக்கள் தூங்காமல் விழித்திருந்தார்கள், தங்களுக்கு ஏதும் அனர்த்தம் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தினால். இது உங்கள் Thagaval Arangam. புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.